காதலும் நேசிப்பும் என்றும்.
Hi Eli families, Eli couples.
hi எளிய families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture. நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
One day vlog.
So எங்கே அப்படின்னா நிறைய பேர் வந்து கீரமங்கலம் போனால் ஒன் டே விளாக் எடுங்கன்னு சொன்னீங்க.
கீரமங்கலத்தில் ஒன் டே vlog.
இன்றைக்கி நான் வெளியில் போயிட்டேன், எடுக்கவே முடியல வீடியோ. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக வீடியோவில் பாருங்கள், எல்லாருமே காமிச்சிருப்போம். ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். காலையில் வந்து நான் பட்டுக்கோட்டை போயிட்டு நேற்று நைட் லோடு ஏற்றணும். ஸோ காலையில் பட்டுக்கோட்டை போயிட்டு நான் இப்போ தான் வந்தேன், ஒரு 11 மணி ஆப்பில். காலையில் அருள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து நாங்கள் வந்தாலே எங்கள் அம்மா சிக்கன் எடுக்கும். எங்கள் அம்மா சிக்கன் எடுத்து சமைக்க ரெடி பண்ணி, இது வந்து தர்ஷனுக்கு வந்து ஸ்பெஷல்.
தர்ஷா வந்து சிக்கனை பார்த்ததும் சிக்கன் வேணும்னு கேட்டான். அதனால அவனுக்கு இப்போதைக்கு லைட்டாக பொரிச்சு கொடுப்போம்ட்டு.
ஆமாம்,
ஊற வைக்கலாம் நமக்கு டைம் இல்லை, அவன் வெயிட் பண்ண மாட்டான். அதனால அப்படியே கொஞ்சம் பொரிச்சு நம்ம அவனுக்கு கொடுத்துடலாம். இன்னைக்கு இந்த Agaro electric multi cooker ரீகல்ல தான் நம்ம இன்னைக்கு சூப்பரான பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ இந்த குக்கருக்கு அழகான கிளாஸ் மூடி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் யூனிட் தான் இது. வந்து நம்ம டெம்பரேச்சரை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி லோ, மீடியம், ஹை வரைக்குமே நம்ம மாற்றிக்கலாம். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி குக்குமே நம்ம பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து அலுமினியம் இன்டர் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம சமைக்கிறதுனால இதில் வந்து எந்த ஒரு காய்கறியுமே ஒட்டாது, முக்கியமாக அடிப்பிடிக்காது. நெக்ஸ்ட் வந்து இந்த கூல் டச் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டச் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஹீட்டே ஆகாது. அண்ட் இதில் ஹீட்டுமே ப்ரொடியூஸ் ஆகாது. அண்ட் இதுதான் மெயின் யூனிட். இதுல இருந்து தான் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது. இதை நம்ம வாஷ் பண்ணவும் கூடாது. இது கூடயே ஒரு அழகான மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்பூனுமே இது கூட கொடுத்துருக்காங்க. இது கூடயே மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பின்னாடி 1 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இதில் குக்கிங் ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஏற்ற டெம்பரேச்சரை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், லோல இருந்து மீடியம், ஹை வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து நான்ஸ்டிக் அண்ட் நம்பர் 1 குவாலிட்டியில் பண்ணுறதுனால நம்மளுக்கு அடிபிடிக்காது, கருகவும் செய்யாது. அண்ட் இது வந்து 3 லிட்டர்ஸ் வரைக்குமே கெப்பாசிட்டி இருக்குது. இதோட வால்டேஜ் பார்த்தீங்கன்னா 230 வால்டேஜ். இதில் நீங்கள் பிரியாணி, குழம்பு, ஃப்ரை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கேன். ஸோ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா அழகாக வந்துச்சு பிரியாணி. ஸோ இதில் வெங்காயம் அண்ட் சிக்கன்லாம் போட்டேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அடியே பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெங்காயமும் சூப்பராக வெந்துச்சு. அடுத்து நம்ம மெஷரிங் கப்பில் வந்து அரிசியை அளந்து ஊற்றி அதுக்கேற்ற மாதிரி தண்ணியுமே நம்ம இந்த மெஷரிங் கப்லேயே ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளாஸ் மூடியை வச்சு மூடி வச்சுக்குவோம் கொஞ்ச நேரம்.
அண்ட் பிரியாணி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். அரிசி உதிரி உதிரியாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெயினாக அடி பிடிக்காமல் வந்திருக்கு. ஸோ அடி பிடிக்காமல் பிரியாணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் இதில் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அண்ட் இதை எடுத்து சாப்பிடும் போதுமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அரிசி எல்லாமே வெந்து பிரியாணி வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. அண்ட் இந்த ப்ராடக்ட்டை நான் வந்து அமேசானில் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் ஃபஸ்ட்டில் இதோட லிங்க் நான் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். மிஸ் பண்ணாமல் நீங்களும் வாங்கிக்கோங்க.
அம்மா வந்து கறி வெட்டிக்கிட்டு இருக்கு.
இது போட்டு போட்டு
பொட்டைக்கோழியா?
சின்னோன்னு டோனா.
அது கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்காரு. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. சூடாக இருக்குது, ஆறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து காலையிலே போயிட்டு வீட்டில் போய் தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு, நான் மட்டும் போயிட்டு, தம்பி தூங்குனான், நான் மட்டும் காலையில் போய் தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு லோடு ஏற்றி வச்சுருந்தோம். அதை அப்படியே பட்டோட போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனையும் சிக்கன் அப்பா வாங்கி கொடுத்து விட்டாப்புல. பாருங்க
சிக்கனை பார்த்தோம், சிக்கன் ஃப்ரை வேணும்னு கேட்டான் தர்ஷன். ஃப்ரை பண்ணியிருக்கு. உள்ளே வந்து சமையல் ஆகிட்டு நாட்டுக்கோழி குழம்பு, நார்மல் பிராய்லர் சிக்கன் தொக்கு மாதிரி எடுத்து நீங்கள் வைக்க போகிறாங்க.
குழம்பு
பார்ப்போம். இன்னைக்கு ஒரு புடி என்னடா வாயிலே ஒதுக்கி வை நல்லா.
அவன் மென்னுட்டு அப்படியே கொடுப்பான் பாரு.
அது சக்கையை பூரா எடுத்துப்பாரு.
எத்தனை மணிக்கு எழுந்தான்?
அந்த 9 ரூபா இருக்கும்.
எழுந்திரிச்சு இப்போ தான் எழுந்திரிச்சேன். நான் இப்போ தான் வந்தேன்.
இப்போ சார் வந்து கடைக்கு கிளம்பி எங்கே போகிறாரு?
எங்கே போகிறான்? அம்மாட்ட சொல்லு, எங்கே போகிற?
இங்கே வா. எங்கே போகிறீங்க?
எங்கே போகிற?
இல்ல தாத்தா கடை போறேன்.
என்ன கடை? தாத்தா கடை,
பஸ் கடை,
தர்சன் கடை தான். ஓகே, இரும்பு கடை.
இரும்பு கடை
எம்பி கடை.
போம்மா.
பொம்மை இல்ல மண்ண மேலே போறேன்.
போய் என்ன பண்ண போற? மண்ணை சுற்றில வச்சு அடிச்சு விளையாட போறியா? நேற்று போட்டு குப்பையாக்குனியா அந்த மாதிரியா? ஆமாம், எஸ், ஓகே.
ஆமா, எஸ், ஓகே.
சார் ஸ்கூலில் போய் அப்பா விட்டு வர உன்னை. தங்கம், அடுத்த மாதம் ஸ்கூலுக்கு மறந்துடாதீங்க. அடுத்த மாதம் ஸ்கூலுக்கு போய் உன்னை விட்டுருவேன், கவலைப்படாத. ஸ்கூலில் போய் கடை. கீரமலுக்கு நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன், அரளி.
அரளி சாப்பிடும்.
இப்போ தான் கடையிலேருந்து வரோம். இந்த நேரம் ஒரே விளையாட்டு தர்ஷன்.
தர்சன் பயங்கர சேட்டை.
நான் இவன் உள்ள தாத்தாவோட விளாண்டுக்கிட்டு இருக்கான். வந்து வந்துட்டான். ஏய், யார் வந்திருக்கா?
மேலே.
வேலனுக்கு எப்படி இருக்குன்னு நிறைய பேர் நல்லா இருக்கு தம்பி, பரவாயில்ல. கையில் மட்டும் ஊசி இருக்கனால வலிக்கும் அவனுக்கு. இப்போ தான் ஊசி போட்டு வந்தோம்.
பாக்குறான் பாரு.
என்ன வீடியோ எடுக்கிறேன் மாமா?
வேலை.
பூ.
போ.
மாடு
இங்கே ஒருத்தன் விளையாண்டுட்டு இருக்கான் பாருங்க. இவ்வளோ நேரம் கடையிலேருந்து இப்போ தான் வந்தோம்.
ஒரு டிப்பர் ஏதாவது கோலம் போட்டுற மாதிரி மாமா. இழுத்துறாத.
அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் பண்ண முடியல. ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
சாத்துக்குடியா?
சாத்துக்குட்டி குச்சிக்குட்டி போ போ.
சாத்துக்குடி கொஞ்சம் ஊற்றி குடி.
சாத்துக்குடி.
இங்கே நேற்று போட்ட வீடியோவில் தர்சனை வந்து நிறைய பேர்
அவ்வளோ பேர் பேசியிருந்தீங்க, அழகாக பேசுகிறான், க்யூட்டு க்யூட்டு நல்லா பேசுகிறான் அப்படின்னு. ஸோ அவன் வந்து பேசுறது வந்து இதோட கம்மி. ரொம்ப வாய். பொம்பளை பிள்ளைய பிறக்கல எனக்கு வாயாடி பொம்பளை பிள்ளை, அது பதிலாக ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு.
தர்ஷா
வாயில் என்னடா வச்சிருக்க?
ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு பாருங்க குப்பையாக்கி வச்சுருக்கேன் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டு.
ஜூஸா? குழந்தனாலே அப்படிதான், பிரச்சனை இல்லை.
நீங்கள்
வாயில் வந்து சூட்டுக்கு வந்து புண்ணு வந்துருச்சு.
மணி எத்தனை கரெக்டாக? மணி 4:10. மஞ்சு இப்போ தான் வயசு கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா.
ஸ்கூலுக்கு கூப்பிட.
வீட்டுக்கு. அவன் இருக்கான், அதனால தான் அமைதியாக பேசுகிறேன். அழுவான். அவன் கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் வேலனுக்கு ஊசி போட்டுட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. அவனுக்கு கொஞ்சம் உடம்புல இப்போ சரியாயிடுச்சு. பட் ஊசி குத்திருக்கு, அது வலிக்கு அழுகுறான். ஏன்னா அது என்ன ஊசி அதில் தான் குத்துறாங்க.
அவன் ட்ரிப்ஸ் ஏற்றுனதுல தான் ஊசியை போடுறாங்க, கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ ஏதோ கீழே இருந்தது ஏதோ சாப்பிட்டதுக்கு எடுத்து எடுத்து வாயில் போட்டானா இல்லை எதுவும் சாப்பிட்டது அவனுக்கு ஒத்துக்கலையான்னு தெரில. ஸோ அந்த மாதிரி லூஸ் மோஷன் போய் யூரின் போகாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு குழந்தைக்கு.
லூஸ் மோஷன் மாதிரி.
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கான்.
5 மணிக்கு தண்ணி அடிக்க போனேன். வீட்டுக்கு தண்ணி அடிக்க போகிறேன். நான் வரியா இருக்கியா?
வரேன்.
எதில் போக? ஸ்கூட்டி தான் இருக்குது, போகலாமா? நான் மட்டும் போயிட்டு வரேன். அவன் போட்டு உயிர் எடுப்பான் தம்பி. அவன் இறங்கவும் மாட்டேங்கிறான்.
கார் இருந்தா ஏசியில் உட்காந்துக்கலாம்.
காரு இப்போ கொண்டு போய் அங்கேயே போடணும்.
இல்லை அன்னைக்கு வந்து காலையில் தூக்கத்தில் தூக்கிட்டு போனவனை, அதனால தான் இருக்க மாட்டேன்ட்டான். விளையாண்டானா இருப்பான், தூங்கிடுவான் இப்போ. ஆனால் இப்போ தூங்குனா நைட்டு தூங்க மாட்டான்.
பாப்பா நான் கூப்பிட்டு போயிட்டு வரேன். அதான் இல்லாட்டி நான் கூப்பிட்டு போயிட்டு இவனை கூப்பிட்டு போயிட்டு அவனை இது பண்ணிட்டு கூப்பிட்டு வரேன், அவ்வளோதான். நீ குளிச்சிரு அதுக்குள்ளேயும், ஓகே? ஸோ நீங்கள் ஒன் டே விளாக் எடுக்கலாம் தான் பார்த்தோம். நான் வெளியில் போயிட்டேன், கடையில் கொஞ்சம் வேலையாக இருந்தனால அங்கே இங்கிட்டு போயிட்டனால வீடியோ அவ்வளோவா எடுக்கலை. மேபி நான் வீடியோலேயே இருக்க மாட்டேன், நான் அங்கிட்டு போயிடறனால. இந்த இப்போ கூட வீட்டில் குடம் எல்லாம் புதுசு வாங்கியிருந்தா எல்லாத்தையும் மேலே ஏற்றணும். நம்ம கடைக்கு இது வர இவன் வந்து இவன் இருக்கானே, ஆனால் கடைக்கு போனோடனே கடையை ரெண்டு ஆக்கிட்டேன். தாத்தா இதை எடுத்து கொடு தாத்தா, இதை எடுத்து கொடு தாத்தான்னு ஒன்று ஒன்றா எடுத்து விற்கிறேன்.
ஏன்
அந்த மாதிரி வச்சிருக்கேன் அடுக்கி வச்சு. ஒரே விளையாட்டு.
வீடு எடுக்கல?
தர்ஷா வீடு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் கடையில். காலையில் கடைக்கு போனல, இரும்பு கடைக்கு என்ன பண்ண
இல்ல போடா.
ஐயோ
தர்ஷா? கால தாத்தாவோட போய் என்னடா பண்ண?
ஏய் காலைல கடைக்கு போனல, காலதாத்தா கடைக்கு
டேய் கால தாத்தாவோட போய் என்ன பண்ண?
பேசவே மாட்டான்.
என்னங்க பண்ண?
இந்தா.
குடி, ஜூஸ் குடிங்க, நீ குடி.
நீனு குடி.
ஓ, சின்னதை கொடுத்துட்டு பெருசு எடுத்துட்டு போறாரா? இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நீ குடி, நீனு குடி. இத நீ இனிப்பே இல்லை, ஒரு மாதிரி பல்லு கூசுது அம்மாக்கு.
இங்கே மேட்ரு எதுனா வாட்டர் மெலன் ஜூஸ்னா இல்லை, என் கரண்ட் அதனால இல்லை.
நான் வாட்டர்மெலன் ஜூஸ் தான் கேட்டேன் உங்கள்கிட்ட, இல்லைன்ட்டாங்க. சாத்துக்குடி தான் இருக்கான். அது வந்து ஒரு மாதிரி கூசுது வாயில, பல்லு கூசுது ஒரு மாதிரி.
சாயங்காலம் போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துட்டு நைட்டு வந்து தோசையா?
நாளைக்கு வந்து ஊருக்கு
என்னடா திருப்பி ஊருக்கு உடனே 2 மாதம் போகிறேன்னு சொல்லிட்டு
போகிறோம். அடுத்து சில திரும்ப வருவோம்.
எதுக்கு இப்போ போகிறோம் அப்படின்னா, தாத்தாவை கொண்டு போய் ஊரில் விட போகிறோம். தாத்தா வந்து ஊருக்கு போகிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தாத்தா ஊருக்கு போகிறாரு. ஸோ உடம்பெல்லாம் தாத்தாவுக்கு நல்லா சரி பண்ணியாச்சு, அதனால் இருக்க மாட்டேங்கிறாரு. அதனால் நாளைக்கு தாத்தா கொண்டு போகிறதுக்காண்டி சின்ன கார் எடுத்துகிட்டு நாங்கள் போகிறோம். போயிட்டு திருப்பி ஒரு 2 வாரம் கழித்து திருப்பி வர மாதிரி ஐடியா.
2 வாரம் கழிச்சு இல்லை, ஒரு வாரம் கழிச்சு.
ஒரு வாரம் கழிச்சு வரணுமா? ஐயோ, திருப்பி வந்துட்டு அப்புறம் தான் பிளான் பண்ணணும். இருக்கிறது எல்லாமே அடுத்து தான் தெரியும் என்னன்னு.
ஆமாம், வயசு பர்த்டே 10ஆம் தேதி. ஸோ அப்படியே வந்துட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு போகிற மாதிரி.
அம்மா, பல்லு உள்ள போயும்.
எதுக்குள்ளே போயிடும்?
இல்ல, வழி போயும்.
ஆ, எதுக்கு போகும் வயிற்றுக்குள்ளே? நான் எதுவுமே சாப்பிடலையப்பா உன்ன மாதிரி. ஆ
ஓய் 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 ஓய்.
சரி, நரி எப்படி ஊளையிடும்? நரி எப்படி ஊளையிடும்? அழகி. இன்னொரு வாட்டி அப்பாவுக்கு பண்ணி காட்டுவியா? இந்த இதை நான் பண்ண சொல்லி கேட்டுட்டே இருப்பேன்.
இந்த மாதிரி நிறைய இல்லை, ஆமாம், இந்த மாதிரி நிறையா பண்ணுவான். குதிரை எப்படி கத்துது.
இப்போ கூட வேலனும் இவங்க தாத்தா இவன் 3 பேர் விளாண்டாங்க. உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு, தாத்தா வா தாத்தா ரூமுக்கு வா, நைட் ரைட் ரூமுக்கு போய் விளாட வா தாத்தா வா, ஏசி போடு அப்படிங்கிறான். ஏசி இந்த ரூமில் இருக்கு. வாய் என்ன என்ன பண்ண? ஆ
காலையில் இப்போ எத்தனை மணிக்கு போனேன்? 10 மணி 11 மணி இருக்குமா போனது? 1 மணிக்கு தானே வந்தேன்.
11:30, 2.5 மணி நேரம் கழிச்சு.
அவ்வளோ நேரம் கடையில் தான் விளாண்டுக்கிட்டு இருந்தான் தாத்தாவோட. அங்கே வெயில்.
சரி, டைனாசர் எப்படி நடக்கும்? எல்லாருக்கும் சவுண்டு போட்டு நடந்து காட்டு. சார் இருங்க, கொஞ்சம் மெது மெதுவாக நடங்க. ஆ, கேமரா பார்த்து நடங்க நடங்க. ஆ எப்படி கத்தும்?
கட்டு.
இது என்ன இப்படி என்ன கை?
தர்ஷா இங்கே பாரு, தர்ஷா திரும்ப, தர்ஷா திரும்ப, தர்ஷா இங்கே பாரு, இங்கே இரு தர்ஷா இங்கே பாரு, அப்பா பாரு.
இங்கே வா, இங்கே வா, எப்படி பாரு, அங்கே பாரு.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
சரி, எல்லாருக்கும் ஹாய் ஹாய் எல்லியட் ஃபேமிலிஸ் சொல்லு.
டேய் எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இங்கே பாரு. வேணாமா? சரி, லவ் you சொல்லு, லவ் you சொல்லு.
போடா.
போடா, பண்ணுவிய பண்ணு, போடா போடா.
என்ன பண்றாரு? சட்டி போடுறாரு.
அப்புறம் வேற என்னெல்லாம் மந்திரம்? வேற மந்திரத்தை சொல்லு.
அப்பா.
என்னப்பா?
அம்மா.
என்னம்மா?
தப்பு.
ம் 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 கத்து.
சிங்கிள் பீஸு 300 ரூபா.
கத்தே. ம்
ஏன்டா போட்டு அமுக்குற டேய்?
ம்
ஐயோ ஐயோ கொல்றான்டா போட்டு. என்னத்தையோ பேசுறான், என்ன பேசுறான் புரிய மாட்டேங்குது. ஐயோ என்னைய போட்டு.
என்ன என்ன சொல்ற? தெளிவா பேசு. தெளிவா பேசு.
சரி தர்ஷா, உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கட்டா?
ம்.
நம்ம எங்க இருக்கோம்? எந்த ஊர்ல இருக்கோம்?
எந்த ஊரு?
தென்காசி இல்ல, இது யாரு ஊரு?
தென்காசி ஊர் இல்லை, இது கீரமங்கலம்.
கீரமங்கலத்துல இருக்கோமா?
சொல்லு. கீரமங்கலம். கீரமணம் இல்லடா, கீரமங்கலம்.
கீரமங்கலம் சொல்லு.
போடா.
போடாவா? ஒரே வார்த்தையை சொல்லிடுவோம். கீரமங்கலம் சொல்லு தர்ஷா. கீரமங்கலம். இங்க வாருங்க. ஐயோ ஐயோ கொசு.
அருளு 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 லட்சு. அவன் என்ன சொல்றான் தெரியுதா?
ம்
எல்லாத்துக்கும் thank you சொல்லிட்டு இருக்கான்.
ம்
ஆ, வேற யாருக்கு thank you? ம்.
சேலையில.
Fire!